அன்னைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் பாராட்டின ஒரு பாட்டு இன்னைக்கு அனிருத்துக்கும் sivakarthikeyan அவர்களுக்கும் சொந்தமானது vaali சாருடைய வரிகள்னால. அது என்ன பாட்டு அப்படின்னு கேக்குறீங்களா?
நாளை என்றும் நம் கையில் இல்லை.
vaali சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, பேரறிஞர் அண்ணா அவர்கள் கடைசியா பார்த்த படம் ethirneechal.
வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா ethirneechal.
அவர் கடைசியா பாராட்டின பாட்டு வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல்னு அந்த டைட்டில் ட்ராக்.
சரதாம் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல். எண்ணி
ஒரு குழந்தை பிறக்கிறதுல இருந்து கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துல நகர்ற ஒவ்வொரு அசைவுகளையும் ethirneechal போட்டு வாழறான் அப்படின்றத ரொம்ப சூப்பரா வரிகளா எழுதியிருப்பாங்க.
பிள்ளைய பெறுகிற அம்மாவுக்கு 10 மாசமும் ethirneechal.
வரிகளா கட்டமைக்கும் போதே கே பாலச்சந்தர் அவர்களுக்கு இதுல ஒரு வரியை மாத்த விடாம நாம அப்படியே இந்த பாட்டை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாராம்.
எண்ணி துணிந்தால் இங்கு என்ன நடக்காதது.
சில லைன்ஸ் ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அது வந்து எண்ணி துணிந்தால் இங்கு என்ன நடக்காதது.
கொஞ்சம் முயன்றால் இங்கு எது கிடைக்காதது.
கட் பண்ணா 50 வருஷம் கழிச்சு இந்த பாட்டை வந்து ரீமிக்ஸ் பண்றாங்க. anirudh, sivakarthikeyan, Dhanush ethirneechal டீம்லாம் வராங்க.
பல்லவி சொல்லு. லா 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 லா.
இந்த மனுஷன் அதே ஸ்பீடோட அவர் எழுதுற லிரிக்கை பாருங்களேன். உசைன் போல்ட்டை போல் நில்லாமல் ஓடு, கோல்டு தேடி வரும் அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும்,
போல்ட்டை போல் நில்லாமல் ஓடு,
நீ என்னடா அங்க பாத்துக்கிற?
உங்க வாழ்க்கையும் ஒரு ஒலிம்பிக் போலதான், அதுல நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சா உங்களுக்கான வேர்வைக்கான வெற்றி கிடைக்கும்னு சொல்லி எழுதின விஷயமா இருக்கட்டும்.
உந்தன் வாழ்வும் ஓர் ஒலிம்பிக்கை போலே
நீதி நியாயம் ஜெயிச்சது.
இந்த பாட்டோடைய பல்லவியிலே வந்து vaali சார் பேர் வச்சது ரொம்ப அழகு. ethirneechaladi வென்று ஏத்துக்கடி அட ஜாலினா vaali தான் சொன்னபடி. உங்களுக்கு இந்த பாட்டுல ரொம்ப பிடிச்ச வரிகள் எதுவோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க.
நம்ம vaali.